ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பீக்கங்காய் சட்னி எப்படி செய்யறது நான் சொல்கிறேன், ஓகேவா? பீக்கங்காய் தோலை சீவிட்டு பீக்கங்காய் வடை சட்டியில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி பீக்கங்காய் தோலை போட்டுட்டு, அடுத்தது வந்து தக்காளி கொஞ்சம், ஒரு ஒரு தக்காளி, ஒரு இவ்வளோ வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு, அப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், சீரகம் கொஞ்சம், வரமிளகாய் நாலஞ்சு, அப்புறம் கொஞ்சம் புளி, கொஞ்சம் சின்ன ஒரு வெங்காயம், சிறு வெங்காயம் அளவு புளி, அப்புறம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த ப பீக்கங்காய் தோல் நல்லா வணங்கணும். நல்லா வதங்கினோடனே அதுக்கு மேலே அப்புறமா அதெல்லாம் வணங்கினதில் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கணும். நல்லா வதக்கினோடனே அதுக்கு மேலே பீக்கங்காய் வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கணும். அதுக்குரிய டேஸ்ட்டு நல்லா வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். எண்ணெயில் வதங்கிட்டுருக்கு. அதுக்குள்ளே பீக்கங்காய் சாப்பிட்றது முதல்ல நல்லது உடம்புக்கு. பீக்கங்காய் வந்து எந்த நோய் என்னது நோய் இல்லாத ஒரு நல்ல உணவு பீக்கங்காய். பீக்கங்காய் சாப்பிட்றதுல நல்ல நிறைய உபயோகங்கள் இருக்குது. ஜீரணமாகும். இந்த பிரண்டை சாப்பிட்றோம் இல்லையா, இந்த மாதிரி பீக்கங்காய் தோல் சீவி அது சட்னி அரைச்சி சாப்பிட்டா அந்த சட்னி வந்து நமக்கு உடம்புக்கு நல்லது. அடுத்தது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வடை சட்டியில் போட்டு நல்லா வறுத்துடணும். வறுத்தெடுத்து நல்லா வறுக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துட்ருக்கோம். நல்லா வறுபடணும். நல்லா வறுபடட்டும். நல்லா வறுத்துட்ருக்கோம்.
நிறுத்துங்க.
நல்லா வறுத்துட்ருக்கோம். நல்லா வறுத்துட்ருக்கோம்.
சாரி.
நல்லா வறுத்துட்ருக்கோம். நல்லா வறுபடணும். நல்லா வறுபடணும். நல்லா வறுத்துட்ருக்கோம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம பீக்கங்காய் வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட எடுத்து கொட்டிக்கணும். அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும், தேங்காய் ஒரு ஒரு அரை மூடி இல்லைன்னா அது கம்மியாக போட்டால் கூட போதும். அந்த தேங்காயும் அதில் கொட்டி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். நல்லா வணங்கணும். ஒரு அளவுக்கு போட்டால் போதும், ரொம்ப வேணாம். ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை மூடி தேங்காய் போட தேவையில்லை. ஒரு கால் மூடி பாதி அரை மூடியில் பாதி போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வணங்கணும். வணங்கணும் வணங்கணும் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் நல்லா வதக்கணும். பச்சை வா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும்.
நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தழை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பீக்கங்காய் தோல் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு போட்டு இதையெல்லாம் கொட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நைஸாக மிக்சியில் போட்டு ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும்.
அட்ரஸ் போட்டுடுங்க.
அடுத்து வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலாம் போட்டு தாளித்து விட்டு இந்த சட்னி அரைச்சி வச்சுருக்கோம்னா அதை எடுத்து ஊற்றி பரிமாறினா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.